ஏப்பா, எதிர்நீச்சல் சீரியல்ல 4 பெண்கள் வீட்டை விட்டு போறேன்னாங்கல்ல, போயிட்டாங்களா இல்லையாப்பா?
ம். அட நீங்க வேற, அங்க போற மாதிரி தான் தெரியல. இந்த வீட்டுல இருந்தா நாங்க சாதிச்சு காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆதிகுணசேகர்கிட்ட நாங்க வீட்டை விட்டு போறோம்னு சொன்னாங்க. ஆதிகுணசேகர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த வீட்டுல இருந்தே நீங்க சாதிச்சு காட்டுங்க அப்படின்னு, நீங்க சாதிச்சு காமிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த வீட்லயும் நான் ஆண்டு செத்துருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால பெண்கள் இந்த வீட்டுலதான் இருந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுலதான் இருக்காங்க. வீட்டை விட்டு போனா மட்டுமே கதை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அது வரைக்கும் கதை கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
அப்போ ஞானம், கதிர், சக்திலாம் என்ன பண்றாங்க?
என்ன பண்றாங்க? ஒண்ணும் பண்ணல, ஒரு ஆணையும் புடுங்கல. எங்க வீட்டுல சும்மாவே இருக்காங்க. வேலைக்கு எதுவும் முயற்சி பண்றது எதுவுமே பண்ணல. இப்ப ஞானம் மட்டும் நான் ஒரு பிசினஸ் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமனார் கொடுத்த காசுல வந்து பிசினஸ் வச்சு நான் பெரிய ஆளா வர போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் எல்லாருமே பயப்படுறாங்க, எங்கேயாவது போய் ஏமாந்துட்டு வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கமா இருக்கு அவங்க பெண்களுக்கெல்லாம். ஆனா நம்ம ஞானம் வந்து தெளிவாதான் பேசுறாரு. நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன், பிசினஸ் வச்சு நான் பெரிய ஆளா வந்துருவேன், டாப்ல வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வருது. அதெல்லாம் பார்த்து ஆதி குணசேகர் இங்கெல்லாம் ஒற்றுமையா இருந்தாங்க, இப்ப எப்படி குழஞ்சு போயிருக்காங்க, ஒரு நாள்லயே எப்படி ஆயிட்டாங்க, இவங்கெல்லாம் சரிப்பட்டு வராது, எல்லாரும் தெரிஞ்சு அங்கங்க போயிருவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து சொகுசா சந்தோஷப்படுவோம், குளிர் காய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆதி குணசேகர் இருக்காரு.
ஆமா, தர்ஷினி வீட்டை விட்டு போனாளா, அது என்னாச்சு?
தர்ஷினி வந்து விளையாட்டுல சேர முடியாம கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளோட தான் இருக்கு. ஆனா எப்படியும் விளையாட்டுல சேர்ந்து அவளாட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பெண்களும் ஒரு பக்கம் என்னன்னா எப்படியாட்டும் நம்ம ஆதிகுணசேகர் முகத்திரை கிழிக்கணும், அவங்க முன்னால நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்காங்க. அதே போல ஆண்களும் நினைக்காங்க. ஆனா கையில நினைச்சா மட்டும் என்ன ஒரு பிரயோஜனமும் கிடையாதுல்ல. கையில காசு இருக்கணும், அதுக்கு ஏதாட்டும் முயற்சி பண்ணணும். ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காங்க. வாயில நல்லாவே ஆம்பளைங்க வந்து வடை சுட்டுட்டு தான் இருக்காங்க. பெண்களாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணணும், ஆண்கள் வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தர்ஷினி வந்து பாக்ஸிங்ல எப்படியாச்சும் நம்ம வந்து வின் பண்ணிடணும், கப்பை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. பார்ப்போம், யாராச்சும் பெண்கள்ல யாராச்சும் ஒருத்தர் வெற்றி பெற்றாலும் அது நமக்கு சந்தோஷம் தான். சரி, ஒரு டைம் தான் பெண்கள் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வின் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா ஆதி குணசேகரன் ஒரு வாட்டி பெண்கள் வின் பண்ணதுக்கே காவி உடையை அணிஞ்சிட்டு நல்லவராட்டு சீன் போட்டு பெண்கள் எல்லார்ட்டையும் மன்னிப்புலாம் கேட்டாரு. மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி ஏறிட்டு மறுபடியும். ஆனா கூடிய சீக்கிரத்துல நம்ம பெண்கள் மறுபடியும் மறுபடியும் வச்சுட்டே இருக்கணும். ஆதி குணசேகரோட டாப்ல வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.